கியூரா வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். New Zealandல இருக்க சிறு வணிக கடைகளை தான் பார்க்குறோம். ஒரு சிறு அங்காடி. அதாவது New Zealandல வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ்ன்னு சொல்லும்போது வந்து ஒரு பெரிய அங்காடி, நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. நியூ வேர்ல்டு, கவுண்ட் டவுனு, இப்போ வந்து வுல்வர்த்துன்னு சொல்கிறோம் அதை, பேக் அண்ட் சேவ். அதுக்கப்புறம் காஸ்கோன்னு, அது அங்கே வந்து பல்காக வாங்கலாம். கில்மோர்ஸ் New Zealand வந்து ப பல்காக வாங்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா New Zealandல வந்து ஆயிரத்தி எட்நூறுகளில் வந்து மில்க் பார்னு ஒரு கான்செப்ட் வந்தது. அதாவது ஃபேமிலி ரன் பிஸ்னஸ். இங்கே வந்து உங்களுக்கு வந்து பால், ப்ரெட்டு, நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி கிடைக்கும். மோஸ்ட்லி வந்து பெரிஷபிள் ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க. அஹ் மக்கி போகிற ஐட்டம், கெட்டு போகிற ஐட்டம்ஸு மாதிரி இருக்கிறது தான், ரொம்ப நாள் வைக்க முடியாது. அதில் தொடர்ந்து வந்து டெய்ரின்ற கான்செப்ட் வந்தது. மோஸ்ட்லி இந்தியன்ஸ் தான் இதை ஓன் ஓன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி எல்லாம் வந்து, நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து New Zealandல வந்து இந்த டெய்ரின்றது தான் லாங் ஹவர்ஸ். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து ஃபைவ் பிஎம்கே மூடிடுவாங்க. இதை வந்து Superette, convenience store, grocery ஸ்டோர்ஸ்னு சொல்லுவாங்க. லாங் ஹவர்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து இங்கே லிக்கரு, சைக்கோ ஆக்டிவ் ட்ரக்ஸு எதுவுமே வந்து விற்க முடியாது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன டெய்ரியில் தான் பலதரப்பட்ட சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னொரு ஆச்சரியம் மிகுந்தது என்னென்னா, இங்கே ஒரு காஃபி மிஷின் செல்ஃப்ஸ், இங்கே ஒரு ஸ்லஷி மிஷின்ஸும் இருந்தது. இந்த மாதிரி டைரிஸில் வந்து உங்களுக்கு ல லோட்டோ லைசன்ஸும் இருக்கும். ஸோ லாட்ரி டிக்கெட்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து New Zealandல வந்து இங்கே ஒரு லீகலும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோக்கு வந்து கண்டிப்பாக வந்து Mumma V Kiwi Thamilachiயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் and lots and lots of love. And மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். Until we meet, stay safe everyone, that's more important, and bye for now.